வணக்கம் இல்லைங்களா? எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அம்மா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இனிமேல் தவறாம வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கிறேன். இந்த தீபாவளி வேற ஆரம்பமாயிடுச்சு பார்த்தீங்களா? அதுக்காக நம்ம ஒவ்வொரு ஸ்வீட்டு ஒவ்வொரு காரமாவும் செய்து உங்க எல்லாருக்கும் காட்டுறேன். கண்டிப்பா நீங்க முன்னாடி நம்ம வீடியோவை எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி இனிமேலும் பார்க்கணும்னு உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அம்மா உங்களுக்கு ரேஷன் புழுங்கரிசியும் ரேஷன் பச்சரிசியும் வச்சு இந்த தீபாவளிக்கு நல்ல முறுக்கு எப்படி மொறு மொறுன்னு செய்யறது அப்படிங்கிறத இன்னைக்கு உங்களுக்கு நான் செய்து காட்ட போறேன். இந்த முறுக்கு செய்யறது எப்படின்னா, ஒரு சிலர் வந்து முறுக்கு செஞ்சாங்கன்னா ஆயில் நிறைய இழுத்துரும். ஆயில் நிறைய இழுத்து முறுக்கெல்லாம் சொத சொதன்னு ஆயிலா இருக்கும். அந்த மாதிரி ஆயில் எல்லாம் இல்லாம நல்லா நீட்டா முறுக்கு மொறு மொறு மொறுன்னு வர்ற மாதிரி இன்னைக்கு அம்மா என்னென்ன சேர்த்தணும், எப்படி பக்குவமா செய்யணும் அப்படிங்கிறத இன்னைக்கு உங்களுக்கு வீடியோல சொல்றேன். முதல்ல இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி, புழுங்கரிசி அதே மாதிரி ஒரு உலக்கு எடுத்துக்கங்க. அதுவும் ரேஷன் அரிசி தான். ரெண்டையும் நல்லா கழுவி வெயில்ல காய வச்சிருங்க. நல்லா ஒரு நாள் முழுக்க காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து இதுக்கு அரை உலக்கு உளுந்தம்பருப்பு, வெள்ளை உளுந்தம்பருப்பு, இதையும் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து அந்த அரிசியோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நூறு பொட்டுக்கடலை, நூறு கிராம் பொட்டுக்கடலைய அதோட கலந்து எல்லாத்தையும் ஒன்னா கலந்து மில்லுல கொடுத்து அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த மாவை நம்ம வேணுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு நம்ம முறுக்கு சுட்டுக்கலாம். இது எண்ணெயும் குடிக்காது. இதுக்கு மேல என்னென்ன பொருள் தேவைன்னா ரெண்டு ஸ்பூன் சீரகம். இன்னைக்கு அம்மா வந்து அளவா மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். மூணு ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு கட்டி பெருங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கலந்து கா இது பண்ணி தண்ணியில ஊற வச்சு கலக்கி வச்சிருக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு. இது கூட நம்ம ஆயில நல்லா சூடு பண்ணி ஊற்றி பிசைய போறோம். இப்ப எப்படி செய்யறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். மாவை எடுத்து இந்த ஒரு அகலமான பாத்திரத்துல போட்டாச்சு. இப்போ எள்ளு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த சீரகத்தை சேர்த்துடலாம். இந்த பெருங்காய கரைசலையும் இதோட ஊற்றிடலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்துக்குவோம்.
முறுக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விரவி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காலத்தில் யாருமே வீட்டில் முறுக்கு செய்கிறதில்ல, எல்லாருமேவும் கடையில் வாங்கிடுறாங்க. இது வீட்டில் செய்கிற முறுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதோட ஆயில் சேர்த்துக்கலாம். சூடு பண்ணி வச்சிருக்கிற ஆயிலை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அம்மா எடுத்திருக்க அளவுக்கு ஒரு நூறு ஆயில் சேர்த்துருக்கிறேன். மிச்சம் இருக்கிற ஆயிலையும் ஊற்றிக்கலாம். பாருங்க, மாவு சட்டியில் ஒரு துளி கூட ஒட்டாம இப்படி வரணும் பிசையும் போதேவும். பாருங்க, மாவு சட்டியில் எப்படி ஒட்டாம இருக்குது. இதே மாதிரி இந்த பக்குவத்தில் மாவை பிசையணும். அப்பதான் அந்த முறுக்கு நல்ல மொறு மொறுன்னு டேஸ்டா இருக்கும். மாவை நல்ல பக்குவமாக பிசைஞ்சாச்சு. இப்போ உலக்கில் எடுத்து போட்டுக்கலாம். அம்மா இப்போ முறுக்க சட்டியிலேயே புளியிறேன் பாருங்க. பிள்ளைங்களா, அம்மா முறுக்கை எல்லாம் சுட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, ஒரு துளி எண்ணெய் இல்லை பாருங்க. இந்த முறுக்குல ஒரு துளி ஆயில் இருக்காது. எப்படி மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். இன்னொன்று என்னன்னா, அம்மா வந்து இதுல காரம் போடாம சுட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க வர மாவு பிசையும் போது வரமிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நீங்க பிசைஞ்சுக்கலாம். இந்த முறுக்கை நீங்க உங்க வீட்டில் இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க எப்ப வேணாலும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டு பிசைஞ்சு சுட்டுக்கலாம். இந்த முறுக்கை நீங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.